நீங்கள் தினமும் மாதுளம்பழம் சாப்பிட்டால் உங்கள் உடலுக்கு என்ன நடக்கும்? மருத்துவர்கள் ஒருபோதும் சொல்லாத ஒரு ரகசியம் இது. முதலில் உங்கள் இதயம் உங்களுக்கு நன்றி சொல்லும். ஏனென்றால் மாதுளம்பழத்தில் பியூனிகலாஜின்ஸ் போன்ற ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளன. இவை கிரீன் டீ மற்றும் ரெட் வைனில் உள்ளவற்றை விட மூன்று மடங்கு அதிக செயல்திறன் கொண்டவை. இவை உங்கள் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடுகின்றன, அழற்சியை குறைக்கின்றன மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைக்கின்றன. அடுத்து உங்கள் மூளை மிகவும் கூர்மையடையும். மாதுளம்பழத்தில் உள்ள பாலிஃபீனால்கள் உங்கள் மூளையை ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் அழற்சியில் இருந்து பாதுகாக்கின்றன. மேலும் ஆல்சைமர்ஸ் மற்றும் பிற மூளை நோய்களின் அபாயத்தை குறைக்கின்றன. இதை தொடர்ந்து சாப்பிடுவது காலப்போக்கில் உங்கள் நினைவுத்திறன் மற்றும் அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்தும். ஆனால் அது மட்டுமல்ல, மாதுளம்பழத்தில் உள்ள வைட்டமின் சி உங்கள் உடலில் கொலாஜன் உற்பத்தியை மேம்படுத்துவதன் மூலம் உங்கள் சருமத்தின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். அத்துடன் மாதுளம்பழத்தில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் உங்கள் சருமத்தை புற ஊதா கதிர்கள் மற்றும் மாசுபாட்டிலிருந்து பாதுகாக்க உதவுகின்றன. மாதுளம்பழத்தை தொடர்ந்து உட்கொள்வது உங்களுக்கு ஒரு உறுதியான மற்றும் இளமையான சருமத்தை கொடுக்கும்.